ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இந்த மாதிரி டூத் பேஸ்ட் பல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஸோ கிச்சனில் எந்தெந்த ஐட்டத்தை க்ளீன் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச சார்ஜிங் கேபிள் எடுத்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவு அழுக்கு படிஞ்சிருக்குதுன்ட்டு. ஸோ இந்த சார்ஜிங் கேபிள்ஸை நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒயிட் டூத் பேஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல அழுக்கு படலம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒயிட் டூத் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஜெல் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணி அந்த சார்ஜிங் கேபிளை நல்லா தொடச்சி எடுத்துக்கிடலாம். அந்த பிசுபிசுப்பு தன்மை உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா ஒரு ஈர துணியை வச்சு கடைசியாக தொடச்சி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக க்ளீனாக இருக்குது, எந்த வித கரையும் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Tips number 2. Friends, நம்ம வீட்டில் உள்ள சின்ன பசங்க க்ரையான்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி டோரில் கிறுக்கியோ வரைஞ்சோ வச்சுருப்பாங்க. நம்ம அதை என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அதை சுத்தமாக க்ளீன் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய tooth paste white tooth paste எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி எந்த இடத்துல பசங்க கிறுக்கி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி டூத் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃபர்ஸ்ட்டு தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதே மெத்தடு பசங்க செவுத்துல கிறுக்குனாலும் அதே பேஸ்ட்டு ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். செவுத்துல பசங்க க்ரையான்ஸை யூஸ் பண்ணி கிறுக்கி வச்சுருந்தாலும் இதே பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த இடம் புதுசு போல் மாறிடும். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. ஸோ தேவைப்படும் போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 3. Friends, நம்ம வீட்டில் காலியான டூத் பேஸ்ட் எல்லாம் காலியாச்சுன்னு தூர போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த காலியான டூத் பேஸ்ட்டை தூர போடாமல் அதை எப்படி சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலியான டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த காலியான டூத் பேஸ்ட்டில் கொஞ்சம் நஞ்சம் டூத் பேஸ்ட் இருக்கும். அந்த கொஞ்சம் நஞ்சம் டூத் பேஸ்ட்டை நம்ம எப்படி கலெக்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த காலியான டூத் பேஸ்ட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அந்த ஸோ இந்த மாதிரி எடுத்து அந்த பேஸ்ட்டோட கவரை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஸோ அந்த பேஸ்ட் கவரில் உள்ள கொஞ்சம் நஞ்ச பேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி நம்ம கலக்கி கரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சிங்கன்னா அந்த பேஸ்ட் எல்லாம் அந்த தண்ணியில் கரைஞ்சிரும். பாருங்கள், பேஸ்ட்டு எந்த அளவு நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்ட்டு பாருங்கள். ஸோ இது வந்து இந்த தண்ணி அப்படியே இருக்கும். இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம என்னென்ன க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு காட்ட போகிறேன். இப்போ அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த தண்ணியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் கேஸ் ஸ்டவ்னால் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேஸ் ஸ்டவ்வில் ஸோ என்ன படலாம் பிசு பிசுப்பு அழுக்குனா படிஞ்சு போயிருக்கும். அதை என்ன தான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண ஒரு எஃபெக்டே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா நொடியில் பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ட்ரை கிளாத்தில் தொடச்சி காட்டுறேன். ட்ரை கிளாத்தில் துடைக்கும் போதே சூப்பராக க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை கிளாத்தில் தொடச்சதுக்கப்புறம் கடைசியாக ஈர துணியில் நீங்கள் லைட்டாக தொடச்சி எடுத்திங்கனாலே உங்கள் கேஸ் ஸ்டவ் வந்து பளிச்சுன்னு புத்தம் புதுசு போல் மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 4. Friends, இந்த மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடிய லைட்டரு ரொம்பவே பழைய லைட்டர் எடுத்திருக்கேன். இந்த பழைய லைட்டரை எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே பழைய லைட்டர் எடுத்து அந்த பழைய லைட்டரில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபஸ்ட்டு இந்த இது அந்த பேஸ்ட்டை தொடச்சி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு இரும்பு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி இரும்பு ஸ்க்ரப்பரை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு சொல்யூஷன், அந்த பேஸ்ட்டு சொல்யூஷனில் கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு இந்த லைட்டரில் கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கன்னா தேய்க்கும் போதே உங்களுக்கு அந்த துருக்கரையெல்லாம் ரிமூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஈர துணியில் தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த இடம் சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ அந்த லைட்டரோட சென்டர் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சென்டர் பார்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி டூத் பிக் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட டூத் பிக் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி குச்சை வச்சு நீங்கள் அந்த இடத்த க்ளீன் பண்ணலாம். ஸோ க்ளீன் பண்ணும்போதே தெரியும் பயங்கரமாக அழுக்கு எல்லாம் வெளியே வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கடைசியாக உங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லைட்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த லைட்டரில் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பரில் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணி அந்த லைட்டரை நீங்கள் எல்லா இடத்துலையும் தொடச்சி விட்டிங்கன்னா பாலிஷ் போட்ட மாதிரி சும்மா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ நம்மளால் 100% வந்து அந்த துருக்கரையை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண முடியாது. ஏன்னா இது ரொம்பவே பழமையான லைட்டர். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய லைட்டர் இப்போ ரீசனாக வாங்கினீங்க, இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக புதுசு போல் மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரோல் பண்ண வேண்டிய பொருளை ரோல் பண்ணதுக்கப்புறம் எமர்ஜென்சியாக நம்ம ரப்பர் பேண்டை தேடுவோம். அந்த ரப்பர் பேண்டு வந்து எமர்ஜென்சி டைமில் தேடும்போது கிடைக்கும், கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த டூத் பேஸ்ட் கவரை எடுத்துக்கிடலாம். எடுத்து இது ஒரு எமர்ஜென்சி ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி பொருளுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் பேப்பர், கேலண்டர் இந்த மாதிரி பொருளை கூட நீங்கள் ரோல் பண்ண யூஸ் பண்ணிக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tips number 6. Friends, house owner தொந்தரவு நிறைய பேர் வீட்டில் இருக்கும். ஸோ வீட்டில் ஆணி அடிக்கக்கூடாது, ஓட்டை போடக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸு சொல்லுவாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு மத்தியில் நம்மளோட வீட்டில் ஆர்கனைசர் எதுவுமே இல்லாமல் நம்மளோட துணி எப்படி சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 3 ஹேங்கர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 ஹேங்கர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை ஹேங்கர் வேணுமோ அத்தனை ஹேங்கர் எடுத்துக்கிடலாம். ஹேங்கரில் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டோட கவரை, அந்த பேஸ்ட்டோட கவர் எத்தனை வேணுமோ அத்தனை எடுத்துக்கிடலாம். எடுத்து நான் மாட்டின மாதிரி அந்த ஹேங்கரில் மாட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம வீட்டில் உள்ள ஆணியில் மாட்டி விட்ருங்க அந்த ஹேங்கரை. ஸோ இப்போது உங்களுக்கு எத்தனை ட்ரெஸ் வேணுமோ அத்தனை ட்ரெஸ்ஸை நீங்கள் மாட்டி வச்சிங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எத்தனை ஹேங்கர் வேணுமோ அத்தனை ஹேங்கர் நீங்கள் ரெடி பண்ணி உங்களோட ட்ரெஸ்ஸு வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்பவே சிம்பிள் ஐடியா. கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 7. Friends, இந்த மாதிரி பேஸ்ட்டு சொல்யூஷன் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஷூஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷூஸில் வந்து பாலிஷ் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை யூஸ் பண்ணி எப்படி பளபளன்னு மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேஸ்ட்டு சொல்யூஷன் எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சமாக அந்த ஷூவில் அப்ளை பண்ணிக்கிடலாம். அல்லது இந்த மாதிரி துணியில் அப்ளை பண்ணிவிட்டு எந்த ஷூவில் நீங்கள் தேய்க்கணுமோ, தேய்ச்சி க்ளீன் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சி க்ளீன் பண்ணிங்கன்னா ஷூ வந்து பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு மாறும். பாருங்கள், சூப்பராக பளபளன்னு மாறி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Tips number 8. Friends, இந்த மாதிரி நம்ம பைக்கோட ஹெட்லைட்டை க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட் சொல்யூஷனை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஸோ பேஸ்ட் சொல்யூஷன் ரெடி பண்ண உடனே நீங்கள் ஒரு ஸ்ப்ரே கண்டெய்னரில் நம்ம ரெடி பண்ண சொல்யூஷனை ஊற்றி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ என்கிட்ட ஸ்ப்ரே கண்டெய்னர் இல்லாத பட்சத்தில் நான் இப்போ ஸ்பூனை யூஸ் பண்ணி தான் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சொல்யூஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு நீங்கள் அந்த இடத்த தொடச்சி எடுத்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகும். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.